Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுகீரை கடையில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பருப்பு போட்டு சிறுகீரை கடையில் தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு வர மாதிரி சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பத்து பல்லு வர அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெரிய சைஸு தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டு வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிறுகீரையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டரே வந்து கீரை சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த கீரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற கீரையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கீரையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் வரும். அதனால வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் இருந்து இப்போ நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்க்கலாம் வாங்க எப்படி வெந்திருக்குது அப்படின்றது. இந்த மாதிரி வெந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மத்து வச்சு நம்ம இதை எல்லாம் கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி குக்கர்லேயே கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வந்து சட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த பருப்பு கடையிற சட்டி இருந்தால் கூட கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிகிற மாதிரி அந்த பருப்பு கீரை எல்லாமே ஒன்று பட்டு ம ம நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. வேக வச்சு நான் மூணு விசில் எடுத்தேன். மூணு விசில் வச்சிங்கனாவே நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ நல்லா கடைஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க தாளிப்பு பார்க்கலாம். இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ ஒரு வாணலியில் வந்து கொஞ்சமாக நான் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக நல்லா இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து உப்பு வந்து சேர்த்துட்டேன். நான் வீடியோவில் காமிக்கல, உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து இந்த க கீரை கடையில் வந்து நம்ம இதை எடுத்து சேர்த்துக்கலாம். சூப்பரான தாளிப்பை வந்து இதில் போட்டு சேர்த்துட்டு ஒரு டைம் மட்டும் நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. சூப்பராகவே வந்து கீரை வந்து ரெடி ஆகிடும்.
இது வந்து கீரை பருப்பு மசியல் வந்து ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த கடையில் வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். ரொம்ப வந்து உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் நம்மளுடைய உடம்புல வந்து எந்த விதமான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையாமல் நல்லா பார்த்துக்கும். இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.